இது பல அமித்ஷா வந்து அவரை மட்டும் அம்பலப்படுத்திக்கல அம்பேத்கர் பேர்ல அவர் சொன்னார் நீ ஃபேஷன் ஆயிடுச்சு ஃபேஷன் ஆயிடுச்சு தமிழ்நாட்டிலே அம்பேத்கர் இருக்கிற ஃபேஷன் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பாஜக எதிர்ப்பாளர்களுக்கு எதிராக அம்பேத்கரை பயன்படுத்துகிற பல பேர் அமிஷா இன்னைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார் என்று இப்போ இதுதான் அவங்க அம்பேத்கருக்கு பென்ற ஹானர் எப்படி பெரியாரை பார்த்தால் சங்கிங்களுக்கு ஒரு கோவம் வருதோ அதே கோவம் அம்பேத்கரை பார்த்தாலும் வரும் நாங்க அவருடைய திட்டங்களை வந்து மக்கள் நல திட்டங்களா கவர்மெண்ட் பாலிசியில கொண்டு போய் சேர்த்து இருக்கிறோம் ஆமா அரசியல் சட்டத்தில் இருக்குது நீ செஞ்சு தான் ஆகணும் நீங்க இந்த பக்கத்துல தலைவர் அம்பேத்கருக்கு செலவு வைக்க அம்பேத்கர் பேர் கொண்டாடுவீங்க எல்லாம் பண்ணிட்டு அந்த பக்கத்துல அம்பேத்கர் கொண்டு வந்து அரசியல் சட்டத்தை குடி தோண்டி போய் அம்பேத்கருக்கு பாரதத்தை நான் கொடுத்துருக்கோம் யார் கொடுத்தா ராகுல் காந்தி மண்டை உடச்சிட்டாரு அது உடச்சிட்டாரு எதையாவது சொல்றது இந்த சைக்கிள் ஸ்டாண்ட்ல ஒரு சைக்கிள் தள்ள இன்னொரு சைக்கிள் உள்ள என்ன பண்றாங்க இன்னொருத்தர் தள்ளி விட்டு அவர் தள்ளி விட்டு அவர் என் மேல விழுந்து ஒருத்தர் மண்டை உடச்சிருச்சுன்னு ஒருத்தர் காட்டுறாங்க அதுலயாவது ராகுல் காந்தி சொன்னாங்களே ஏக எனக்கு மண்டை உடஞ்சிருச்சு நேரு தள்ளி விட்டாருன்னு சொல்ல மாட்டாங்கல்ல இப்ப அம்பேத்கர் பத்தி அமித்ஷா அவ்வளவு மோசமா பேசியிருக்காரு ஆனந்தோட உடனே என்ன பண்றாரு பாயாசம் பாசிசத்துக்கு விளக்கம் கொடுத்தாரு அம்பேத்கர் புதுசு அவரு வெளியிட்டாரு இப்ப நான் கண்டிச்சு ஏதாவது சொல்லிடுவாரு விஜய் அவர்கள் கண்டிச்சு விஜய் விஜய் கண்டிச்சுதான் நான் பார்த்தேன் பார்த்தேன் வேற யாரோ யாருக்கு இது யாருக்கும் மாதிரி சவுத் பீட் நேர்களுக்கு வணக்கம் இந்த நேர்காணலில் நாம் சிந்திக்கிறப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் எழுத்தாளர் பேச்சாளர் திரு வே மதிமரன் அவர்கள் வணக்கம் வணக்கம் அம்பேத்கர் பேரை சொல்கிறது இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட ஏழு ஜென்மத்தில் உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடச்சிருக்கும் அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய அந்த கருத்து நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு இப்போது நாடாளுமன்றத்திலேயே ஒரு போர்க்களமாக இருக்கிறத பார்க்க முடியுது அந்த காட்சிகளை பார்க்குறோம் இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க டாக்டர் அம்பேத்கர் வந்து மிக தீவிரமான ஒரு இந்து மத எதிர்ப்பாளர் நான் இந்துவாக பிறந்தேன் இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லி அது பிறகு நிகழ்த்தி காட்டியவர் ஆனால் அவரை வந்து எங்கள் தலைவர்னு இவ்வளோ நாள் அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல அதுதான் இவங்க பேச அம்பேத்கர் அம்பேத்கருங்கிறதே இப்போ ஃபேஷன் ஆகிடுச்சுங்கிறது நம்ம அவங்கக்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் ஏன்னா அம்பேத்கருக்கு எதிராக அம்பேத்கரை பயன்படுத்துவதுங்கிற வேலையை அவங்க தான் பார்த்தாங்க இப்போ அமித்ஷா பேசியிருக்கிறார்ல இந்த பேச்சு தான் அமித்ஷா மற்றும் பாஜக சங்கிகளோட உண்மையான அம்பேத்கர் பற்றியான உள்ளுணர்வு அந்த உள்ளுணர்வு வெளியே வந்திருக்குது இவ்வளோ நாள் அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க இப்போ இதுதான் அவங்க அம்பேத்கருக்கு வென்ற ஹானர் இது போன்ற சங்கிகள் இது போன்ற ஜாதி இது போன்ற மத பின்புலம் கொண்டவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கண்ணோட்டம் உள்ள இவர்கள் அம்பேத்கரை ஆதரிப்பது என்பது அம்பேத்கருக்கு எதிரான ஒரு விஷயம் இன்றைக்கி அம்பேத்கர் எதிராக அமித்ஷா சொல்லியிருக்கிற கருத்து என்பது தான் சங்கிகளோட பாஜகவோட உண்மையான முகம் அதுதான் அம்பேத்கருக்கு அவர்கள் செய்கிற மரியாதை அந்த வகையில் அமித்ஷாவோட கருத்தை நான் வந்து அவர் சரியாக அம்பேத்கர் பற்றியான சரியான மதிப்பிட சொல்லியிருக்கிறாரு எப்படி பெரியாரை பார்த்தால் சங்கிகளுக்கு ஒரு கோவம் வருதோ அதே கோவம் அம்பேத்கரை பார்த்தாலும் வரும் ஆனால் வராமல் ஏன் நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தலைவர் அம்பேத்கர் வந்து இந்தியா முழுக்க இருக்கிற இன்னைக்கு மகாராஷ்டிரா மட்டும் கிடையாது இந்த இன்னைக்கு அவர் பிரச்சனைன்னா இந்தியா முழுக்க வருது இல்லை மகாராஷ்டிரத்தை விடவும் இன்னும் சொல்ல போனால் அம்பேத்கர் பிறந்தது மகாராஷ்டிரத்தில் ஆனால் அவருக்கு அதிக சிலைகள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்குது அதிகமான சிலைகள் ஆந்திராவில் இருக்குது அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் மகாராஷ்டிரத்தில் இருந்தாலும் சரி இந்தியாவில் இருக்கிற எல்லா ஊர்களிலும் இருக்கிற தலித் மக்கள் தனக்கான தலைவராக அவங்க கருதுறாங்க அப்போ தனக்கான தலைவராக கருதுகிறாங்க ஏற்றுக்கொள்கிறாங்கங்கிறது இல்லை அவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவரோட அரசியல் அவரோட இந்து மத எதிர்ப்பு அரசியலை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது மாறாக அவர் இல்லைன்னா இன்றைக்கி நமக்கு ரைட்ஸ் இல்லை இன்றைக்கி பொது இடத்துல போகிறது மற்ற இடங்களில் போகிறது நமக்கான கல்வி வேலைவாய்ப்பு விஷயங்கள்ல மற்ற சமூக மக்கள் நம்ம மரியாதையான ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்தினதுக்கு காரணம் தலைவர் அம்பேத்கர் தாங்கிற அந்த புரிதல் இந்தியா முழுக்க இருக்குது சரியா இருக்குது அப்ப அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த இறைநம்பிக்கை சார்ந்து இருக்கிறாங்க அந்த இந்த இருநம்பிக்கு சார்ந்து இருக்கிற மக்கள் தலைவர் அம்பேத்கரை தன்னோட கடவுள் வரிசையில வச்சுக்கிறாங்க நீங்க வீட்டில் போய் பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள்ல வரிசையாக அம்பேத்கர் படம் கடவுள் படத்தின் பக்கத்துல அம்பேத்கர் படம் இருக்கும் அப்ப என்னன்னா அம்பேத்கர் மேல அவ்வளவு பிரியமா இருக்கிறாங்க நீங்க இன்னொரு இடத்துல கூட அம்பேத்கர் பற்றி யாராவது அம்பேத்கர் சில இடிக்கப்பட்டால் கூட அம்பேத்கர் இருக்கிற நானும் அம்பேத்கர் பற்றியான ஆய்வுகள் எழுதுற இன்டலெக்சுவல் இருக்கிற பல பேர் நாங்கள் ரோட்டில் இறங்கி போராடுறதில்லை மாறாக அம்பேத்கர் சிலை இடிக்கப்பட்டால் யார் ரோட்டில் இறங்கி போராடுறாங்க தெரியுங்களா தன்னோட கடவுள் சிலைக்கு இப்போ தன்னோட கடவுள் படம் மாட்டப்பட்ட இடத்துல பக்கத்தில் மாட்டி இந்து கடவுளை வழிபடுற மாதிரி அம்பேத்கர் கடவுளை பார்க்குறாங்க பார்த்தீங்களா அந்த மக்கள் தான் ரோட்டில் இறங்கி போராடுறாங்க எங்கள் தலைவர் சிலை இடிச்சிட்டாங்க அந்த அளவுக்கு உணர்வோடு இருக்கிறாங்க அப்போ என்ன பண்றாங்க அந்த சங்கிகள் இவங்க என்ன பண்றாங்கன்னா இப்படி செல்வாக்கு பெற்ற தலைவராக இந்தியா முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான மக்களோட அடையாளமாக தலைவர் அம்பேத்கர் இருக்கிறாரு அப்போ அவரை ஆதரிப்பதன் மூலமாக நம்ம தலித் மக்கள் ஓட்டை வாங்கிக்கலாங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இவர்கள் அம்பேத்கரை ஆதரிக்கிறார்கள் அப்போ இவங்களுக்கு உள்ளார வந்து அம்பேத்கர் மீதான வெறுப்புணர்வு அதிகமாக இருக்குது ஏன்னா அவர் இந்துவா பிறந்த இந்துவா சாக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு அரசியல் சட்டத்தில் ஃபைட் பண்ணி தலித் மக்களுக்கான உரிமைகளை நிப்பாட்டி வச்சிருக்கிறாரு பெண்களுக்கான இன்னும் சொல்ல இந்து சட்ட மசோதான்னு ஒன்று கொண்டு வந்தாரு அந்த இந்து சட்ட மசோதாங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்து சமயத்துக்குள்ளார இருக்கிற பெண்கள் குறிப்பாக ஆதிக்க ஜாதி பெண்கள் பார்ப்பன சமூகத்து பெண்கள் உட்பட அடிமையா இருக்கிறாங்க அவங்க வந்து மிக மோசமாக நடத்தப்படுறாங்கன்னு சொல்லி இந்து சட்டத்துக்கு எதிராக ஃபைட் பண்ண வராரு அன்னைக்கு வந்து இதுக்கு இன்னைக்கு பேசுறாருல அமித்ஷா இவங்கெல்லாம் நேரு காலத்துல இவங்க கேட்டவொடனே நேருக்கு போயிடுறாங்க இல்ல நேரு சொல்லிட்டாரு ஏதாவது இவங்க அவதூறு சொல்றது கேட்டா நேர் சொல்லிட்டாருன்னு நூறு வருஷத்துக்கு முன்னாலவே கதையெல்லாம் சொல்றது இருக்கு இல்ல அது பதினெட்டு செகண்ட் வீடியோ தான் ஆனால் அதுக்கு பின்னாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்ட காங்கிரஸ் அதை வச்சு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அதான் அதாவது நிகழ்காலத்தில் பேசும்போது நாங்க தான் அம்பேத்கர் அம்பேத்கருக்கு வைக்கிறது அம்பேத்கர் எங்க தலைவர்னு மோடி சொல்லுவார் இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த நாடகம் இருக்கு அந்த நாடகத்தை ஒரு வரையில் உடச்சி விட்டுட்டார் உடச்சி விட்டதுக்கு பிற்பாடு அந்த எதிர்ப்பை பேலன்ஸ் பண்றதுக்காக என்ன பண்றாருன்னா அடுத்தது நீ சொல்லலையான்னு சொல்லி பழைய வரலாறு தூக்கி பண்ணுறாரு திருப்பி கொண்டாந்து நேர்மறையா அதாவது அது எதிராக போடுறாரு அது அவர் சொல்ற தகவலை பொய்யானது இன்னொரு அரசியல் சட்டத்தை அம்பேத்கர் எழுதணும்னு விருப்பப்பட்டு கூட்டு வந்தது காந்தியும் நேருவும் தான் நேரு வந்து அம்பேத்கருக்கு ஆதரவாக உறுதியா இருந்தார் இந்து சட்ட மசோதா மசோதாவை நிறைவேற்றாம போனதுக்கு பல நெருக்கடிகள் இருந்திருக்கு ஆனா அதை நிறைவேற்ற அதை கொண்டு வருவதற்கு நேரோட நேரு தான் இருந்தாருங்கிறத தேர்தல் காலத்துல காங்கிரஸ் கட்சி அம்பேத்கர் எல்லா தேர் எல்லா தேர்தல் இப்போ நீங்க ஒரு தேர்தல நிக்கிறீங்க கூட்டணி இல்லாத போது அந்த கட்சியோட நீங்க இப்போ தேர்தலில் எதிராதான வேலை பார்ப்பீங்க தேர்தல் அரசியல் அது உண்டான ஒண்ணுதான் ஆனா அதை இவங்க பேசுற யோக்கியம் உங்களுக்கு கிடையாது அம்பேத்கரை பிறப்பு சார்ந்த இழிவாக பார்க்கிற சங்கராச்சாரியர்களையும் இந்து கண்ணோட்டத்தையும் புனிதம்னு சொல்லுகிற வேதம் புராணம் இதிகாசம் தான் நம்ம நாட்டோட அடையாளம்னு சொல்கிற பாஜக காரர்கள் அம்பேத்கரை நேரு அடைய அவமானப்படுத்திட்டார்னு சொல்றது ரொம்ப கேளிக்கூத்தானது தலைவர் அம்பேத்கர் என்னை மட்டுமில்ல கோடிக்கணக்காக இருக்கிற இந்தியாவில் இருக்கிற இங்கிருந்த தலித் மக்களை பிறப்பு சார்ந்த இழிவானவர்களாகும் தீண்டாமை என்பது பிறக்கும் போதே வருதுன்னு சொல்கிற சமூக அமைப்பாக இந்து சமூகம் இருக்குது அதைத்தான் ராமாயணம் சொல்லுது மகாபாரதம் சொல்லுது பகவத்கீதை அதுதான் சொல்லுதுன்னு சொல்லி வேத புராணம் இதிகாசம்னு இவங்க சொல்கிற ஐடியாலஜி இவங்களோட பாஜக ஐடியாலஜியை ஒட்டுமொத்தமா டேமேஜ் பண்ணார் முட்டாள்களில் உலர்ந்த கீதையை பற்றி அவர் சொல்லியிருக்கிறாருன்னு கடுமையான வார்த்தைகளில் பேசுகிறது யாரை பேசியிருக்கிறாருன்னா இவங்க ஐடியாலஜி பற்றி பேசியிருக்கிறாரு அப்போ இவங்க மோசடியை மறைப்பதற்காக இவங்க நேர் மேலே சொல்கிறாங்கிறது விட்டுருங்க அதை விட்டுருங்க நேர் எழுத்தாருன்னு சொல்கிறீங்க இல்லை அம்பேத்கர் யார் எழுத்தார் அதை சொல்லுங்க அம்பேத்கர் நேரு ஏத்தாரு நேரு சொன்னாருன்னா அம்பேத்கர் யாரை ஏத்து பேசுறாரு வால்யம் வால்யமா புத்தகங்கள்ல ஆராய்ச்சி கட்டுரைகள்ல எதை வந்து அம்பலப்படுத்தி எழுதினாரு எதை நிரூபிச்சாரு நீங்க வந்து இந்தியாவின் அடையாளமாக வேதம் புராணம் இதிகாசம் அப்படின்னு சொல்றீங்க இல்ல அதத்தான் எழுதினாரு அதைத்தான் உலகம் முழுக்க அம்பலப்படுத்தினாரு வரிக்கு வரி பதில் சொன்னாரு இன்னைக்கு வரைக்கும் அது சொல்றதுக்கு இவங்க இவங்க கிட்ட ஒருத்தர் கூட ஆள் இல்லை அவர் சொன்ன கேள்விகளுக்கு ஒருத்தர் கூட பதில் சொல்ல முடியல ராமன் குறித்து அவர் எழுதுன புத்தகம் இருக்கு கண்ணன் குறித்து அவர் எழுதுன புத்தகம் இருக்கு ரிடுல்ஸ் ஆஃப் இந்துசம் எழுதுன புத்தகத்தை வாங்கி ஊரில் போட்டு கொளுத்துனது எனக்கு யார் கொடுத்தனது நேருவாக கொழுத்துனாரு நீங்கள் தானே கொடுத்துருங்க உங்கள் முன்னோர் தானே கொடுத்துட்டாங்க சங்கிகள் தானே கொடுத்துறாங்க அரசுக்கார தானே கொடுத்துட்டாங்க அப்போ இவ்வளவு மோசமான விஷயத்தையெல்லாம் பண்ணது இவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க இந்தியாக்கு வரைக்கும் பண்ணுறாங்க அப்போ அடிப்படையில் அம்பேத்கரோட ஐடியாலஜியோடு எந்த தொடர்பும் இல்லாத இல்லை எதிராக இருக்கிற இவர்கள் தன்னை வந்து அம்பேத்கர் பற்றியான உண்மை கருத்து அவங்க வாயிலிருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்லிட்டாங்க சொன்னதுக்கு அப்புறம் பேலன்ஸ் பண்றதுக்கு என்ன அங்கே தடவை தடவி தடைாரு எதுவும் டக்குன்னு டக்குன்னுன்ன பிடிச்சிக்கிட்டாங்க வேறு எதை சொல்றது ராகுல் காந்தி தான் உனக்கு எது ராகுல் காந்தி சொல்ல தானே அமித்ஷா சொல்லியிருக்கிறீங்க ராகுல் காந்தி அம்பேத்கர் பத்தி சொல்லிட்டாருன்னு காங்கிரஸ் பத்தி சொல்லலாம் மற்ற தலைவர் பத்தி சொல்லலாம்னா எதுவுமே பக்கம் இந்த பக்கம் தேடி பார்த்துட்டு நேரு சட்ட நேரோட அமைச்சரவையிலிருந்து அவர் ராஜினாமா பண்ணி வெளியேறிட்டாரு அவர் இவங்க வெளியேற்றினார் வெளியேறினதுக்கு காரணமே இவங்க தான் இந்து சட்ட மசோதாவை பெண்களுக்கு விவகாரத்து கொண்டு வருவாரு பலதார மனம் இருந்தது அதுக்கு முன்னால ஒரு இந்துவா இருக்கிறவர் ஒரு இந்து முதல் மனைவி இருக்கும்போது யாரு இன்னொரு மனைவி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சட்டம் இருந்தது சட்டம் அப்ப தடையே கிடையாது அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முறை இருந்தது அதை பிரேக் பண்ணி சட்டம் கொண்டு ஒரு ஒருதார மனம்ங்கிற கொண்டு வர்றாரு நீங்க பாத்தீங்கன்னா ஒப்பாட்டி மகள்கள்னு அறிவிக்கிறது ஊருக்கு போராடத்துலலாம் ஒரு ஆண் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்ப முதல் தாரத்து பணவி இரண்டாவது தாரத்து பணவி மூணாவது பணவி நாலாவது மனைவி முதல் மனைவி இருக்கும்போது ஏகப்பட்ட மனைவிகளை கல்யாணம் செய்து கொள்வது இந்து சமூகத்தில் பொது பழக்கமாக இருந்தது அது யாருக்கிட்ட அதிகமா இருந்ததுன்னு சொன்னால் பார்ப்பன சமூகம் ஆதிக்க ஜாதியாக இருக்கிற நிலவுடமை சமூகத்தில் அதிகமாக இருந்தது தரித் அது கிடையாது அவ்வளவா ஆனா யாருக்காக ஃபைட் பண்ணார் அம்பேத்கர் ஆதிக்க ஜாதி இருக்கிற பெண்களுக்காக ஃபைட் பண்ணி மிக மோசமாக பெண்கள் நடத்தப்படுறாங்க பெண்கள்னு ஒப்புட்டீங்கன்னா மிக மோசமான வன்கொடுமையை டொமஸ்டிக் வைலன்ஸ் குடும்ப வன்முறையை ஆதிக்க ஜாதியில பெண்கள் தன் கணவர் மூலமாக தன் வீட்டில் இருக்கிற ஆண்கள் மூலமே அணுகிக்கிறாங்க ரொம்ப கொடுமையானதுன்னு சொல்லி அவர் தான் ஒரு தார கொண்டு வந்தார் அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய பெருமையாக இருக்கும் எங்கள் அப்பாவுக்கு வந்து ரெண்டாவது பொண்டாட்டி மூணாவது பண்டாட்டிலாம் சொல்லுவாங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னால தரசட்ட வரத்துக்கு முன்னால அதை பண்ணி முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது ஒருவர் இன்னொரு மனைவியோடு அவர் திருமணம் செய்து கொண்டார்னு சொன்னால் அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவனுக்கு தண்டனைங்கிற சட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக ஃபைட் பண்ணார் அன்றைக்கி அதை யார் தெரிவித்தா விவகாரத்து உரிமை வாங்கி கொடுத்தாரு பிடிக்கலன்னா கணவனை தூக்கிடைச்சிட்டு அந்த பெண் விவாரத்து வாங்கிட்டு போகலாங்கிறது அவர் தான் கொண்டு வந்தார் இந்து அந்த ச சட்ட மசோதாவில் அன்றைக்கி சங்கராச்சாரியங்கள் ஏற்றாங்க இந்தியா முழுக்க இருக்கிற சங்கராச்சாரிகள் நீங்கள் சொல்கிற புனிதம்னு சொல்கிற இந்து சமய பின்புலத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பெண்கள் நம்ம கையை விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி இப்போ தன் சமூகத்து பெண்களை குறித்து இழிவாள்லாம் பேச ஆரம்பித்து அம்பேத்கர் தேவையில்லாமல் தலையிடுறாருன்னு அவருக்கு நெருக்கடி கொடுத்தது நீங்கள் நெருக்கடி கொடுத்தீங்க இப்போ பல சட்டங்களை ஏற்றுங்கிற பொழுது அம்பேத்கருக்கும் காந்திக்குமே வேறுபாடுகள் இருந்தது இல்லையா அது இருக்கலாம் ஆனால் அதை வந்து இந்து சட்ட மோசி கிடப்பில் போடுவதற்கு காரணமே இந்த எதிர்ப்பு தான் வெளியில இன்றைக்கு இருக்கிற இவங்க சங்கிகள் பண்ண எதிர்ப்பு வெறும் பாஜக ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு அல்ல இவங்க கொண்டாடுகிற சங்கராச்சார் எல்லா ஜியர்கள் சங்கராச்சாரிகள் இன்னும் யாரெல்லாம் இருக்கிறாங்க எல்லாரும் ஒட்டுமொத்தம் எதிர்த்து வச்சாங்க இன்னும் சொல்ல தலைவர் அம்பேத்கர் அரசியல் சட்டத்தில் இடஒதுக்கீடு தலித் மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கோரிக்கைகளை வைக்கும் போது கூட இவ்வளவு எதிர்ப்பு அவர் சந்திக்கல இவர் சந்திக்கணும்னு அவசியம் அவர் கடவே கிடையாது தலித் மக்கள் பிரதிநிதி இருந்து தலித் மக்கள் இடஒதுக்கீடு கொடுத்துட்டா அது எனக்கு போதுன்னு நினச்சிருந்தா அவர் தலித் மக்கள் தலைவராக மட்டும் இருந்திருப்பாரு அவர் மரண தலைவர் அவர் ஒட்டுமொத்த ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு தலைவர் ஒடுக்கப்படுற சமூகம் எதுவாக இருந்தாலும் பேசுவார் போது தலித் மக்கள் இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம் பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டு நம்ம பரிந்துரை பண்ணிட்டோம் ஆனா மிக கொடூரமாக பெண்கள் ஒடுக்குமுறை பண்றது இந்து சமூகத்துல இருக்கிற பெண்கள் ரொம்ப பரதாபத்துக்குரியல இருக்கிறாங்கன்னு பார்த்து அந்த கொடுமை தாங்காமல் தான் அம்பேத்கர் வந்து இந்து சட்ட மசோதாவை கொண்டு வந்தார் அவரே சொல்றாரு அந்த முன்னோரை எழுதியிருப்பாரு நான் கொண்டு வந்த சரத்துகளே என் வாழ்க்கையில சிறப்பான விஷயம்னு சொன்னா இந்த மசோதாதான் இடஒதுக்கீடு தலித்து மக்கள் கூட இடஒதுக்கீடுல அவர் சிறப்பா கொண்டாடல இந்த இந்து சட்ட மசோதாவை நான் மிக புரட்சிகரமான விஷயமா பாக்குறேன்னு அவர் கொண்டாடியது அதுதான் அது எழுத்தது யாரு அவர் சொல்லியிருக்காரு இந்து சட்ட அதை என்ன கொண்டு வருவதுக்கு சொன்னார் அதை பத்தி பேசுங்களேன் நாடாளுமன்றத்தில் அதனால இன்னைக்கு வந்து இது ராகுல் காந்தி மண்டைய உடச்சிட்டாரு அது உடச்சிட்டா எதையாவது சொல்றது இதையாவது அதாவது இன்னைக்கு பார்த்தேன் இப்போ டிவியில் நீங்க சொன்னதுக்கு பிற்பாடு ராகுல் காந்தி உள்ள விடாமல் தடுத்துருக்காங்க எம்பிஎல் இவரை தடுக்கிறாங்க அவர் தல் தடு தன்னை தள்ளி விட்டாங்களும் அவர் தள்ளி விட்டுருக்கிறாரு தள்ளி விட்டதுல ஒருத்தர் தள்ளி விட்டதுல அவர் கீழே உள்ள இல்லையா அவர் போய் இன்னொருத்தர் தள்ளி விட்டு அவர் இன்னொருத்தரை தள்ளி விட்டு இந்த சைக்கிள் ஸ்டாண்டில் ஒரு சைக்கிளை தள்ள இன்னொரு சைக்கிள் விழுமே கடைசியில் இருக்கிற நூறாவது சைக்கிள் கீழே விழுந்து சைக்கிள் உடஞ்சிருச்சிங்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க இன்னொருத்தர் தள்ளி விட்டு அவர் தள்ளி விட்டு அவர் எம்எல்ஏ விழுந்து ஒருத்தர் மண்டை உடஞ்சிருச்சின்னு ஒருத்தர் காட்டுறாங்க அதுலேயாவது ராகுல் காந்தின்னு சொன்னாங்களே ஏங்க எனக்கு மண்டை உடஞ்சிருச்சிங்க நேரு தள்ளி விட்டாருன்னு சொல்ல மாட்டாங்க அதனால் இந்த கோமாளித்தனம்லாம் இவங்க அம்பலமாக வராங்க இன்னொன்று வெறும் அம்பேத்கரை நீங்கள் வெறும் ஒரு ஒரு அடையாள அரசியலாக வச்சுக்கிட்டு தலித் மக்களை ஏமாற்ற முடியாதுங்கிற சூழல் போச்சு நீங்க இந்த பக்கத்துல தலைவர் அம்பேத்கருக்கு செலவு வைப்பீங்க அம்பேத்கர் பேர் கொண்டாடுவீங்க எல்லாம் பண்ணிட்டு அந்த பக்கத்துல அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் சட்டத்தை தோண்டி போய் அம்பேத்கருக்கு நான் கொடுத்துருக்குறோம் யார் கொடுத்தா யாருக்கே கொடுத்தா இந்த அண்ணாமலை பேச்சை பார்த்தேன் அது கூட தப்பாசு அமித்ஷா சொன்னது வேறு அண்ணாமலை சொல்றது வேறு அண்ணாமலை எல்லாமே தப்பா சொல்லுவாரு அமித்ஷா என்ன சொன்னாரு காங்கிரஸ் அவங்களுக்கே கொடுத்துக்கிட்டாங்க இந்திரா காந்தி அவங்களுக்கே கொடுத்துக்கிட்டாங்க அவங்க தலைவர்களுக்கு அவங்க கொடுத்துக்கிட்டாங்க ஆனா அம்பேத்கர் கொடுக்கவே இல்லை அதை நாங்க கூட்டணி அரசியல் இருந்தப்ப நாங்க தான் கொடுத்தோம் எவ்வளவு பெரிய போய் பாருங்க எண்பத்தி ஒன்பதில் தலைவர் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுத்தது விபிசிங் கொடுத்தாரு விபிசிங்கும் வெளியிலிருந்து ஆரம்பிச்சாங்க விபிசிங் கொடுத்த விஷயங்கள் விபிசிங் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே இவங்க கூட்டணியில் இருந்தாலும் இவர்களுக்கு எதிரான விஷயத்தை தான் விபிசிங் செஞ்சாரு மண்டல் கமிஷன் அமல்படுத்தினார் அதுக்கப்புறம் வந்து தலைவர் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுத்தாரு அது இல்லை பௌத்த மதத்துக்கு ஒரு தலித்தாக இருக்கிறவர் பௌத்த மதத்துக்கு மாறினாலும் அவங்களுக்கு இடஒதுக்கீடு செல்லுங்கிறது அவர் தான் கொண்டு வர்றாரு அப்புறம் பாபர் மோசி இடிப்புக்கு வந்து அதை தடை போட்டு நிப்பாட்டினாரு இதுக்காக தான் வாபஸ் வாங்கினாங்க பேசுறது பாருங்க அம்பேத்கருக்கு பர கொடுத்ததுக்கும் இந்துவா இருக்கிற மதத்துக்கு மறுநாள் இடஒதுக்கீடு செல்லும் சொன்னதுக்கும் அம்பேத்கர் நூல்களை இந்தியா முழுக்க வெவ்வேறு மொழிகளில் எல்லா மொழிகளிலையும் மொழிபெயர்க்கிறதுக்கான இப்போ அதிகமாக ஃபண்டை கொடுத்து மொழிபெயர்க்க வைக்கிறது விபிசிங்கு அவருக்கு அது எதிர் பாபர் மசூதி இடிப்பு மண்டல் கமிஷன் நடைமுறைப்படுத்தினது பாபர் பாபர் மசூதி இடிப்பு அத்வானியை வந்து போது கைது செய்ததுன்னு பாத்தீங்களா இவங்களுக்கு எதிராக தான் இவங்க வாபஸ் ஆனாங்க அம்பேத்கரை அவர் நடைமுறைப்படுத்துறார் என்பதற்காக அம்பேத்கருக்கு ஆதரவாக விபி சிங் செயல்படுறாரு அம்பேத்கரியத்துக்கு ஆதரவாக தான் இந்த பாஜக வாபஸ் வாங்கி ஆட்சியை கவுத்து விட்டுச்சு இவன் இன்னைக்கு வந்து தான் அம்பேத்கர் இன்னும் அது கூட புரியாம இவர் என்ன சொல்றாரு இவர் அண்ணாமலை இது நீங்க உங்களுக்கே கொடுத்துக்கிட்டீங்க அம்பேத்கருக்கு வந்து நீங்க வந்து நீங்க கொடுக்கல மாத்தி சொல்றாரு அம்பேத்கர் கூட நீங்க கொடுக்கல அப்படின்னு சொல்றாருல்ல இது மாதிரி கோமானித்தனங்கள் நிறைய இருக்கும் ஆனா இது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அமித்ஷா வந்து தன் வாயால் இதுவரைக்கும் அவங்க உள்ளத்துல என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அது நடந்திருக்குது நீங்கள் வந்து ஜனாதிபதியாக ஒரு தலித்தை கொண்டாந்துருக்கலாம் ஒரு மலைவாழ் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை இன்னொரு ஜனாதிபதியாக நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் இன்னும் உங்கள் கட்சியில் பல புறம்புர்களை கொடுக்கலாம் இங்கே தமிழ்நாட்டில் நீங்க எல் முருகனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாம் இது எல்லாமே உங்க ஸ்ட்ராட்டஜி அரசியல் ரீதியாக தலித் மக்கள் கிட்ட செல்வாக்கு பெறுவதற்காக நீங்க ஏமாற்றுகிற ஒரு முறைதானே தவிர அம்பேத்கர் அரசியலுக்கு உங்களுக்கு எந்த அம்பேத்கர் இந்து மதத்தை எடுத்து எதிர்த்து பேசியிருக்கலாம் ஆனா வந்து நாங்க அவருடைய திட்டங்களை வந்து மக்கள் நல திட்டங்களா கவர்மெண்ட் பாலிசிஸ்ல கொண்டு போய் சேர்த்துக்கிறோம் ஆமா அரசியல் சட்டத்துல இருக்குது நீ செஜிதான ஆகணும் அம்பேத்கர் இந்து மதத்தை திட்டி பேசினாரு அரசியல் சட்டத்துல திட்டி பேசல அவர் ஐடியாலஜில பேசினார் அரசியல் சட்டத்தை திருத்தப்பட்டிருக்கு இவங்க எப்படி சொல்றாங்கன்னா அரசியல் சட்டத்தை திருத்த கூடாதுன்னு நம்ம சொல்லல நான் ஒரு பெரிய அரிசி முதல்ல அரசியல் சட்ட திருத்தத்தையே பெரியார்தான் கொண்டு வந்தாரு அம்பேத்கர் அப்ப அம்பேத்கர் இருக்கிறத வரவேற்றாரு அரசியல் சட்டத்தை நம்ம திருத்த கூடாதுன்னு நம்ம சொல்லல எதுவுமா கூட கூடாதுன்னு நம்ம சொல்லலை ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அம்பேத்கரோட அடிப்படைக்கு எதிராகவே அது சொல்லி ஜனநாயகத்துக்கு விரோதமாக சட்டத்தை திருத்த விரும்புறாங்க ஆனா நாம எப்படி திருத்த விரும்புறோம்னா அம்பேத்கரோட ஐடியாலஜில இருந்து திருத்த விரும்புறோம் அம்பேத்கர் தான் விரும்பினா மாதிரி முழுமையாக அந்த அரசு சட்டம் செய்ய முடியலன்னு அம்பேத்கர் சொல்றாரு அப்ப அந்த அரசியல் சட்டம் எப்படி திருத்தம் இருக்கணும்னா அம்பேத்கர் பெரிய அரசியல் சட்டம் திருத்தம் இருக்கணும் இடஒதுக்கீடு தலித் மக்களுக்கு இவ்வளோதான் இருக்குதா கூடுதலாக கொடுக்கணும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடு கம்மியா இருக்கணும் கூடுதலா கொடுக்கணும் சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பா இன்னும் கூடுதலா கொடுக்கணும் அப்புறம் வந்து காஷ்மீர் விவகாரத்தில் இன்னும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்குற அந்த மாதிரி விஷயங்கள் பல்வேறு விஷயங்களில் அம்பேத்கர் ஐடியாலஜிலேருந்து நீங்கள் பெண்களுக்கான உரிமை கொடுக்குறது பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்குறத அவர் ஐடியாலஜி இருந்து திருத்தறது தான் சட்டத்தை மேம்படுத்தி கொண்டு போகிறது இவங்க என்ன பின்னால் ரிவர்ஸில் கொண்டு போகிறீங்க ஒரு வேதகாலம் புனிதமானது நம்ம நாடு வேத நாடுன்னு சொல்கிறதும் இந்த பக்கத்தில் அரசியல் சட்டத்தை திருத்தணும்னு சொல்கிறதும் ஒன்று கிடையாது அரசியல் ரெண்டு ஒன்று தான் ஏன்னா இவங்க ரெண்டும் அந்த ஐடியாலஜி கொண்டாந்து அம்பேத்கர் மேலே இவங்க போடுறாங்க அம்பேத்கர் ஐடியாலஜிக்கு எதிராக அரசு சட்டத்தை திருத்தி என்ன பண்ணுறாங்க அந்த அரசு சட்டத்தையே தூக்கி வச்சுட்டு வேறு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க பார்த்தீங்களா அந்த உள்கடங்கு தான் இவங்ககிட்ட வந்துருக்குது நீங்கள் வந்து அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொன்னதுக்கு கடவுள் பேரை சொல்லியார் இருந்தாவது உங்களுக்கு புண்ணியம் கொடுத்து அதை தான் தமிழக முதலமைச்சர் அருமையாக சொல்லியிருக்காரு நீ தான் அதிகம் பாவம் பண்ணியிருக்கிறேன் உனக்கு தான் புண்ணியம் வேணும் நீ கடவுள் பேரை சொல்லிக்க எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் அம்பேத்கர் பேரை தான் சொல்லுவோம் பாபா சேகி அம்பேத்கர் வாழ்கிறேன் அவர் சொல்லியிருக்காரு உதயநிதி ஸ்டாலினும் கடுமையாக இந்த டூரிஸ்ட் கைட் வேலையெல்லாம் பா பார்க்காதீங்க மோட்டர் சார் போகிற வலையெல்லாம் நீங்கள் தேடி கொடுக்காதீங்கன்ற மாதிரி அவர் அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எல்லா இடங்களிலும் கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கிறது வந்து பாஜகக்காரர்கள் அம்பேத்கரை போலியாக பயன்படுத்துகிறார்கள் பல பேர் இன்னைக்கு அவர் சொன்னாரில் ஃபேஷன் ஆகிடுச்சின்னு அந்த பேசன் ஆட்சிங்கிறது உண்மைதான் யாருன்னா இவர்களை போன்ற சங்கிகளே முற்போக்களை எதிர்ப்பதற்கு எதிர்ப்பதற்கு திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதற்கு தமிழ்நாட்டிலேயே பார்த்தோம் தமிழ்நாட்டிலே இப்ப சமீபத்தில் பார்த்தோம் திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதற்கும் எதிர்ப்பதற்கும் பாஜக எதிர்ப்பாளர்களை எதிர்ப்பதற்கு அம்பேத்கர் பயன்படுத்த ஆனந்தா உடனே வெளியிட்டு நம்ம பார்த்தோம்ல இப்ப அம்பேத்கர் பற்றி அவ்வளோ மோசமா பேசியிருக்காரு ஆனந்தாவோட உடனே என்ன பண்றாரு பாயாசம் பாசிசத்துக்குலாம் விளக்கம் கொடுத்தாருல்ல அம்பேத்கர் போசது அவர் தானே வெளியிட்டாரு இப்ப நான் கண்டிச்சு அதான் சொல்லிடுவாரு விஜய் விஜய் கண்டிச்சு நான் பார்த்தேன் பார்த்தேன் மேல யாரோ யாருக்கு இது யாருக்கோங்கிற மாதிரி கடிச்சிட்டு கடைசியில அதை குறிப்பிட்டு இருக்கிறாருங்கிறது ஒண்ணு அது கூட பரவாயில்ல விஜய்யாவது அம்பேத்கர் இப்பதான் ஒரு ஒரு வாரமா தான் அவர் அம்பேத்கர் கருத்துக்களை ரொம்ப தீவிரமா பேசுறாரு ஒரு மாசமான வச்சுக்கோங்க அடையாளப்படுத்தி சொல்லிக்கிறாரு ஆனா ரொம்ப தீவிரமா பேசுகிறார் இயக்குனர் ரஞ்சித் போன்றவர்கள் என்ன கருத்து சொல்லிருக்காங்கன்னு நான் இன்னும் பார்க்கல இன்னும் இது வரைக்கும் நான் பாக்கலாம் இல்ல தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை தலைவராகத்தான் அம்பேத்கரை பார்க்குறோன்றாங்க யார் சொல்றது விஜய சொல்றாரு இல்ல விஜய் சொல்றத நம்ம விஜய் சொல்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது விஜய் வந்து அவருக்கு சொல்லிக் கொடுக்குறத அவர் பேசுறாரு அவர் அம்பேத்கர் பத்தி தெரிய போறது இல்லை இன்னொன்னு அதுக்கு அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டு கீழே அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா வந்து உள்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம் அப்படின்னு சுற்றும் நட்பும் சூழ வருகை தந்து அப்படின்னு கல்யாண பத்திரிகையில் இல்ல இது சொல்லியிருப்பார் போல பொழுது விஜய் இந்த மாதிரி இருக்கு இல்லைன்னா நீங்க வண்டி ஓடாது ஒரு வார்த்தை உள்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம் சேர்த்துக்கிறோம்னு சொல்லி சேர்த்துக்கணும்னு சொல்லியிருப்பாங்க போலது அப்படிதான் இருக்குது இந்த அறிக்கை ஆனால் அந்த அறிக்கை கூட இல்லைங்கிற அம்பேத்கிருஸ்டாக பேசுறவங்க கிட்ட மத்தியில் சினிமா பிரபலங்களா இருக்கிறவங்ககிட்ட திமுக பற்றி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சு ஒரு வன்முறை நடந்துருச்சு ஏதாவது நடந்துருச்சுன்னா நேரடியாக திமுக கண்டித்து பேசுற சினிமா இயக்குநர்களா இருக்கிற அம்பேத்கிருஸ்டா இருக்கிற அவங்க அமித்ஷாவில் மோசமாக மோசமா சொல்லியிருக்கும் போது அது குறித்து அவங்க வெளிப்படையாக ஒரு ஒரு சின்ன வார்த்தை கூட போட ஏங்கிற அந்த பெண் போல இருக்கு பாத்தீங்களா இது பல அமித்ஷா வந்து அவரை மட்டும் அம்பலப்படுத்திக்கல அம்பேத்கர் பேர்ல அவர் சொன்னாரு நீங்கள் ஃபேஷன் ஆயிடுச்சு ஃபேஷன் ஆயிடுச்சு தமிழ்நாட்டிலேயே அம்பேத்கர் இருக்குது ஃபேஷன் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பாஜக எதிர்ப்பாளர்களுக்கு எதிராக அம்பேத்கரை பயன்படுத்துகிற பல பேர் அமித்ஷா அன்னைக்கு உண்மை அதில் ஆனந்த ஆனந்தவுடன் அந்த ஒருத்தர் ஆனந்தவுடனை வச்சு புத்தகம் வெளியிட்டார் ஒருத்தர் ஒரு பேரு ஆனால் என்னங்க அதுக்குள்ள மறந்துட்டீங்கன்னால பிரச்சனை வந்துச்சு விசிகாவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்லங்க அந்த பேரே மறந்து பாருங்க அவர் விசிகா முகம் தான் விசிகாவிலேருந்து போனோடனே ஆளே இல்லாம வச்சு பாருங்க அவ்வளவுதான் விசிகா மேலே உட்காந்து சவாரி பண்ணி பார்த்தாரு விசிகாவை கழிச்சு கட்டணும்னா நம்மளுக்கே பேர் தெரியல பாருங்க அவர் யாருன்னு ஆனந்த உடன் ஓனர் அதுக்கப்புறம் இந்த இவர் விஜய் இவங்கெல்லாம் வந்து அம்பேத்கர் பற்றி அமித்ஷா இவ்வளோ மோசமாக பேசியிருக்கிறாரு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அவ்வளோ கொந்திச்சாங்களே அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுனாங்கல்ல இந்த சம்பவம் அமித்ஷா இந்த மாதிரி நிறைய பேர் அம்பலப்படுத்தியிருக்கிறாரு அம்பேத்கர் சொல்கிறது பேஷன் ஆகிடுச்சி அம்பேத்கர் எந்த வகையில் ஃபாலோ பண்ணாதவங்க அம்பேத்கர் கருத்தை இது வரைக்கும் பேசாதவங்களாம் திடீர்னு பேசுகிறாங்க அதை திமுக எதிராக பேசுகிறாங்க பெரியாருக்கு எதிராக பேசுகிறவங்களெல்லாம் அம்பலப்படுத்திருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு வகையில் அமித்ஷா வந்து அவர் மட்டும் அம்பலப்படுத்திக்கல அவரை போன்ற பல பேர் இது காட்டுது இல்லை இப்போ என்ன சொல்கிறாங்க பாஜக என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா ஒருத்தருடைய கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது ஆனால் நாங்கள் வந்து அவரை ஃபாலோ பண்ணுறோம் இந்து மதத்தை அவர் வேணால் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம் சங் பரிவார அமைப்புகளும் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டிருக்கு அப்படின்றாங்கல்ல அதாங்க அதுதான் முதல்ல ஆரம்பத்துலையும் சொன்னோம்ல அம்பேத்கரை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கு தான் ஆகணும்னு சொல்லி ஆகணும் ஏன்னா அம்பேத்கர் பின்புலத்தில் கோடிக்கணக்கான மக்களோட அடையாளமாக இருக்கிறார் இன்றைக்கு இந்தியா முழுக்க கொண்டா கொந்தளிக்குது இல்லை ஏன் அவசர அவசரமாக அமித்ஷா உடைய வந்து நேற்று சொன்னதுக்கு உடனடியாக மறுப்பு சொல்றாரு உடனடியாக மறுப்பு சொல்றாரு நான் சொல்லாத திருச்சி சொல்லிட்டாருன்னு சொல்றாரு அதுக்கு கன்வின்ஸ் ஆகுது நேரு பண்ணிட்டாருங்கிறாரு அதுக்கு முன்னால மோதிலால் நேரு பண்ணாருங்கிறாரு இன்னைக்கு ஏஐ மூலமா ஏஐ அதெல்லாம் சொல்லியிருக்காங்க ஏஐ மூலமா பண்ணிட்டாங்கன்றாங்க இன்னும் சினிமாலாம் இன்னும் என்னென்ன சொல்ல முடியுமோ ஏன் சொல்றாங்கன்னா அது அம்பலமாகுது ஏன்னா இந்தியா முழுக்க இருக்க தலித் மக்கள்ல நம்ம செல்வாக்கு பெறுவதற்காக ஒரு அடையாள அரசியலாக இவ்வளவு நேரம் கட்டி காப்பாத்திக்கிட்டு வந்தோம் நம்ம அம்பேத்கர் முன்னிறுத்துவதன் மூலமாக நம்மளும் அம்பேத்கர் தான் அப்படின்னு காட்டலாங்கிறதுனால அம்பேத்கருக்கு எதிரான ஒரு அரசை நடத்திக்கிட்டு அம்பேத்கர் உருவத்தை மட்டும் கொண்டாடிக்கிட்டு இருந்த இவர்களை நேற்று அவர் பேசின பேச்சு ஒட்டுமொத்தமாக அம்பலப்படுத்திச்சு இப்போ அதை வந்து எதாவது சொல்லி இவ்வளோ வருஷம் பண்ண இந்த நாடகத்தை வந்து எதாவது பண்ணி நிப்பாட்டணுமேங்கிற அந்த அந்த தவிப்பு கிட்ட இருக்குது பார்த்தீங்களா அதெல்லாம் நிற்காது இதை பேசாமல் இருந்தால் கூட பாஜக அம்பலமாகி ரொம்ப நாள் ஆகுது அவங்க அம்பேத்கர் பேரளவில் தான் பயன்படுத்துகிறாங்க அவர்கள் அம்பேத்கருக்கு எதிராக இருக்கிறார்கள் அம்பேத்கர் அரசியல் சட்டத்துக்கு எதிரானவராக இருக்கிறாங்கங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சுருக்குது அப்படிங்கிறது ஒன்று அதே மாதிரி தமிழ்நாடு மாறிய ஊர்களில் தலைவர் அம்பேத்கர் என்பது இங்கே தலித் மக்களுக்கு மட்டுமல்ல தலித் அல்லாத மக்கள் தலைவராகவும் இங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற அம்பேத்கருக்கு எதிரான அந்த அமித்ஷா பேச்சை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க நடக்கிற ஆர்ப்பாட்டங்கள் அதுக்கு ஒரு சாட்சி நன்றி நிறைய விஷயங்களா